Hi, this is Value Updates YouTube channel. நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, பிரிந்து வாழும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ வழக்கு போடலாமா அப்படிங்கிறது தான். அதாவது கணவன் மனைவி வந்து கருத்து வேறுபாடு, சில பிரச்சனைனால தனியாக வாழ்வாங்க. அவங்கள யாராவது ஒருத்தவங்க வந்து சேர்ந்து வாழணும் விரும்புனா வந்து கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ண முடியுமா? அப்படி அப்ரோச் பண்ண முடியும்னா அது என்ன சட்டத்தின் கீழே அப்ரோச் பண்ணலாம்? இந்து மதத்தில் வந்து என்ன சட்டம், இஸ்லாம் மதத்தில் வந்து என்ன சட்டம், அப்புறம் வந்து கிறிஸ்தவ மதத்தில் வந்து என்ன சட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி டீச் பண்ணிகிட்ருக்கு. மக்களுக்கு அடிப்படையான சட்டம் வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி வந்து அந்த பிரிந்து வாழும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ வழக்கு போடலாமா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு இங்கிலீஷில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹிந்து மேரேஜ் ஆக்டில் வந்து இந்த பெட்டிஷன் போட்டு தான் வந்து மனைவி இல்லைன்னா கணவன் யாராவது சேர்ந்து வாழணும்னு விரும்புகிறவங்க போடுவாங்க. அதாவது மனைவி போட்டாங்கன்னா கணவனை வந்து வாங்க நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணுவாங்க. கணவன் வந்து தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல், மனைவி வந்து வாங்க நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி தாக்கல் பண்ணுவாங்க. இது வந்து குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறதுனால வந்து பிரிதலை விட சேர்ந்து வாழ்வது முக்கியம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு செக்ஷன் வந்து ஹிந்து மேரேஜ் ஆக்டில் வந்து இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் திருமணமாகி பிரிந்து வாழும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடிவெடுத்தால் அவர்கள் சேர்ந்து வாழ சட்டத்தில் வழிமுறை இருக்கிறதா என்றால் ஆம், இருக்கிறது. சேர்ந்து வாழ நீதிமன்றத்தில் திருமணம் மறு சீரமைப்பு சட்டம்னு சொல்லுவாங்க. அதை ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் என்ற சட்டத்தின் அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இந்த சட்டத்தை சுருக்கமாக RCR, அதான் restitution of conjugal rights RCR என்று அழைக்கப்படுகிறது. அதாவது திருமணம் மறுசீரமைப்பு சட்டம் பற்றி தெரிந்து கொள்வோம். அதாவது ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் சேர்ந்து வாழ எண்ணினால் அதற்கு சட்டத்தில் இடம் உள்ளது. அந்த சட்டத்தை தான் மணவாழ்வு உரிமைகளை மீட்டமைத்தல் சட்டம், மணவாழ்வு மீட்டளிக்கும் சட்டம், திருமணம் மறுசீரமைப்பு சட்டம், திருமண உரிமைகளை மறுசீரமைத்தல் சட்டம், மீட்டெடுக்கும் சட்டம், மீட்புரிமை சட்டம் மற்றும் ஆங்கிலத்தில் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் என்றும் அழைப்பார்கள்.
இந்த சட்டத்தின் வேறு பெயர்களை எல்லாம் நினைவில் வைத்துக்கொண்டு குழப்பத்தில் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இதை சரியாக திருமண உரிமைகளை மீட்டமைத்தல் சட்டம் என்றே நாம் குறிப்பிடுகிறோம். அதை அவ்வாறே புரிந்து கொள்ளலாம். திருமணமான கணவன் மனைவி இருவரும் ஈகோவினாலோ சொந்தங்களின் தலையீட்டினாலோ பெரிதாக்கப்பட்ட குடும்ப பிரச்சனைகளினாலோ கோபம் வெறுப்பு உள்ளிட்ட சூழ்நிலைகளாலோ விவாகரத்து பெறாமல் பிரிந்து வாழும் தம்பதிகள் சேர்ந்து வாழ விரும்பினால் இந்த சட்டத்தின் அடிப்படையில் வாழ வழக்கு தொடுக்கலாம். திருமண உரிமைகள் மறுசீரமைப்பு விதிமுறையின்படி கணவன் அல்லது மனைவி வாழ்க்கையில் கணவன் மனைவியாக வாழ தவறினாலோ அல்லது காரணமின்றி தமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்ற மறுத்தாலோ பாதிக்கப்பட்ட தரப்பினர் சம்பந்தப்பட்ட மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றத்தில் சட்ட உதவியை நாடலாம். இது பிரிந்து வாழும் கணவன் மனைவியை சேர்த்து வைக்க சில நேரங்களில் திருமண தீர்வாக சட்டத்தின் அங்கீகரிக்கப்படுகிறது. திருமண உறவுகளை மீட்டெடுப்பது என்றால் என்ன? 1955ஆம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தில் 9வது பிரிவின்படி கணவன் அல்லது மனைவி மற்றவரின் சமூக வட்டத்திலிருந்து காரணமின்றி விலகி கொள்ளும் போது, அதாவது திருமணமான தம்பதிகள் பிரிந்து வாழும்போது கணவன் மற்றும் மனைவி இருவரில் பாதிக்கப்பட்டவர் தங்கள் திருமண உரிமைகளை மீட்டெடுக்க மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம். மனுவில் வழங்கப்பட்ட காரணங்கள் பயனுள்ளவை என்றும் திருமணமான தம்பதிகளின் வாழ்வில் சரியான பாதுகாப்பு இல்லை என்றும் நீதிமன்றம் தீர்மானித்தால் நீதிமன்றம் திருமண உரிமைகளை மீட்டெடுப்பதாக அறிவிக்கலாம். திருமண உரிமைகளை மீட்டமைத்தல் சட்டத்தின் சிறப்பு. ஒரு கட்டத்தில் பிரிந்து வாழும் வாழ்வின் கசப்பு தாங்காமல் நாம் சேர்ந்து வாழலாம் என்று மனைவி கணவருடனோ கணவன் மனைவியுடனோ சேர்ந்து வாழ விருப்பம் தெரிவிக்க பக்கபலமாக நிற்கிறது மணவாழ்வு மீட்புரிமை சட்டம், அதாவது Restitution of Conjugal Rights section 9 in the Hindu Marriage Act 1955. தெரிஞ்சுக்கோங்க. திருமண உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்னென்ன? பாதிக்கப்பட்ட மனைவி அல்லது கணவர் மாவட்ட நீதிமன்றத்தை சேர்ந்து வாழ வேண்டும் என்று மனு தாக்கல் செய்ய வேண்டும். அதன் பின்னர் மனுதாரர் வழக்கு விண்ணப்பத்தை பெற்ற நீதிமன்றத்தில் விசாரணை செய்கிறது. நீதிமன்ற வழக்கு விசாரணைக்காக குறிப்பிடப்பட்ட தேதிகளில் இரு தரப்பினரும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். நீதிமன்றம் ஒரு தரப்பினருக்கு சுமூகமாக சமாதானம் பேச்சு வார்த்தைகளை ஆரம்பிக்கிறது. இதற்காக ஒரு தரப்பினருக்கு பொதுவான ஒரு சட்ட ஆலோசகரை பேச்சுவார்த்தைக்கு நியமித்து ஆலோசகருடன் சந்திப்புகளை நீதிமன்றம் ஏற்படுத்துகிறது. சமாதான பேச்சுவார்த்தைக்கான நிலையை வழக்கில் மீடியேஷன் காலம் அல்லது சமரச பேச்சுவார்த்தை காலம் என்று சொல்வார்கள். இந்த மீடியேஷன் காலம் நீதிமன்றங்களில் பொதுவாக மூன்று முறைகளாக நடத்தப்படுகிறது. முதல் இடைவெளி கால அளவு 20 நாட்களாக இருக்கலாம். இந்த மீடியேஷன் காலத்தில் சமரசம் ஏற்படவில்லை என்றால் மறுபடியும் நீதிமன்றம் சமரச பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு நீதிமன்ற விசாரணையை தொடங்கும். சமரசம் ஏற்பட்டு விட்டால் வழக்கு முடித்து வைக்கப்பட்டு தம்பதிகள் சேர்ந்து வாழ உறுதுணையாக இருக்கிறது இந்த சட்டம். இரு கட்சிகளின் கருத்து மற்றும் ஆலோசனைகளையும் இரு தரப்பினர் வழங்கிய தரவுகளின் அடிப்படையில் நீதிமன்றம் ஒரு முடிவை வழங்குகிறது. திருமண உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான அத்தியாவசிய கூறுகள் என்ன? திருமண உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான மனுவை தாக்கல் செய்யும் மனைவியோ கணவனோ சட்டப்பூர்வமாக ஒருவருக்கொருவர் திருமணம் செய்து இருக்க வேண்டும். திருமணமான கணவன் மனைவி இரு தரப்பினரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்திருக்க வேண்டும். திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் சரியான காரணமின்றி தாம்பத்திய வாழ்க்கையை வாழாமல் பிரிந்து இருத்தல் காரணங்களாக ஈகோ, தாழ்வு மனப்பான்மை, குடும்பத்தால் வரும் மீது கோபம் போன்றவையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி திருமண வாழ்க்கையை வாழாமல் நியமற்ற முறையில் வாழ்வதை நீதிமன்றம் முன்பு நிரூபிக்க வேண்டும். இந்தியாவில் திருமண மீட்டெடுக்கும் சட்டத்தின் பிரிவுகள் என்னென்ன? இந்துக்களுக்கு இந்து திருமண சட்டம் 1955. அதாவது இந்து திருமண சட்டத்தில் 9வது பிரிவு கூட்டு உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான ஏற்பாட்டை உள்ளடக்கியது ஆகும். அதாவது section 9 of the Hindu Marriage Act அப்படிங்கிறது வந்து ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் பெட்டிஷன், சேர்ந்து வாழ்வதற்குண்டான மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுவதற்கானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. திருப்பியும் சொல்கிறேன். அதன்படி வாழ்க்கை துணைவர்களின் ஒருவர் தங்களை மற்றவரின் சமூகத்தில் இருந்து விலக்கிக் கொண்டால், அதாவது நியாயமான காரணமின்றி பிரிந்து வாழ்ந்தால், பாதிக்கப்பட்ட கணவரோ மனைவியோ திரும்பவும் திருமண வாழ்க்கையை மறுசீரமைக்க சட்டப்பூர்வ உரிமை உண்டு. இந்த மனு விண்ணப்பம் மறுக்கப்படுவது எந்த ஒரு சட்டபூர்வமான காரணமும் இல்லை என்று நீதிமன்றம் கருதினால், மனுவில் உள்ள அறிக்கைகளின் உண்மைத்தன்மையின் அடிப்படையில் கணவன் அல்லது மனைவியின் இணை உரிமைகளை மறுசீரமைப்பதற்கான ஆணைய நீதிமன்ற நிறைவேற்றலாம். பிரிவு 9, Section 9 of the Hindu Marriage Act. கிறிஸ்தவர்களுக்கான சட்டம். இந்த சட்டமும் மேலே கூறியது போல தான், பிரிவுகள் மட்டுமே வேறுபடும். அதே நடைமுறைதான், அதே போலத்தான் இனி வரும் இரண்டு பிரிவினருக்கான சட்டங்களும் கிறிஸ்தவர்களுக்கும். இந்திய விவாகரத்து சட்டம் 1869 பிரிவு 32, அதாவது Section 32 of the Indian Divorce ஆக்டில் இது வந்து செக்ஷனை ஃபைல் பண்ணுவார்கள், இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணுவார்கள். இரு வேறுபட்ட மதங்களை சேர்ந்தவர்களுக்கான சட்டம். கலப்பு திருமணத்தை தான் இப்படி கூறுகிறேன். இந்த திருமணத்தை சிறப்பு திருமண சட்டத்தின் கீழ் பதிவு செய்திருந்தால், அதாவது வேறுபட்ட மதம் சாதியில் திருமணம் செய்து கொண்டவர்கள் இந்த சட்டத்தின்படி சேர்ந்து வாழ மனு அளித்து நீதிமன்றம் மூலமாக முயற்சிக்கலாம். சிறப்பு திருமண சட்டம் 1955 பிரிவு 22, அதாவது Section 22 இந்த Special Marriage Act 1954இல் இந்த ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸை ஃபைல் பண்ணுவார்கள். அதாவது கலப்பு சேதனம் திருமணம் செய்தவர்கள். இஸ்லாமியர்களுக்கான சட்டம். இதேபோல் இஸ்லாமிய மத சடங்குகளின்படி நிக்காஹா திருமணம் செய்து கொண்ட இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய தனி சட்டங்கள் என இந்த சட்டங்கள் எல்லாம் பிரித்து வாழும் தம்பதி மீண்டும் சட்டப்படி இணைந்து வாழ வழிவகை செய்கிறது. முகமதின் சட்டத்தில் 281வது பிரிவு திருமண உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான அம்சத்தை கையாள்கிறது. ஆனால் இந்த சூழ்நிலையில் திருமண உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான ஆணையை வழங்கலாம் அல்லது நிராகரிக்கலாம் என்பது பற்றி விரிவாக போடவில்லை. இந்தியாவில் திருமணம் மீட்டெடுக்கும் மனு செய்யும் முறை.
திருமண தம்பதிகள் கணவனோ மனைவியோ வலுவான காரணமில்லாமல் பிரிந்து வாழ்கிறார்கள் என்றால், சேர்ந்து வாழ ஆசைப்படும் இருவரில் யாராவது ஒருவர் மேலே குறிப்பிட்டிருக்கும் சட்டப்பிரிவுகளின் கீழ் அவர்கள் வசிப்பிடத்துக்கு உட்பட்ட நீதிமன்றத்தில் முதலில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். பிரிந்து வாழும் கணவனோ மனைவியோ என் துணையை என்னோடு சேர்த்து வையுங்கள் என்று நீதிமன்றம் செல்கிறார் என்றால் அந்த ஒரு காரணமே அவர் மீது இன்னொருவருக்கு அன்பை ஏற்படுத்தும். இதுவே அவர்களுக்கு இருக்கும் ஈகோவை குறைத்து அவர்கள் மீண்டும் இணையும் வாய்ப்புகளை உருவாக்கும். இந்து சட்ட நடைமுறை யாருக்கெல்லாம் பொருந்தும்? அங்கீகரிக்கப்பட்ட திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு மட்டுமே இச்சட்டம் பொருந்தும். லிவிங் டுகெதரில் வாழும் தம்பதிக்கு இச்சட்டம் பொருந்தாது. இருவரும் ஒரே வீட்டில்தான் வசிக்கிறோம், ஆனால் எங்களுக்குள் எப்போதும் சண்டை, எனவே எங்களை சேர்த்து வையுங்கள் என்று இந்த சட்டத்தின் அடிப்படையில் வழக்கு தொடர முடியாது. லிவிங் டுகெதரில் இருவரும் இரு வேறு வசிப்பிடத்தில் பிரிந்து வாழ்கின்றனர் என்பது நிரூபணமாக வேண்டும். சேர்த்து வைக்க மனு செய்திருக்கும் மனுதாரர் அவரது தரப்பை மெய்ப்பிக்க வேண்டும். மனுதாரரின் தரப்பில் நீதிமன்றம் திருப்தி அடைந்தால் மட்டுமே எதிர்த்தரப்பை நீதிமன்றத்துக்கு அழைக்கும். எதிர்த்தரப்பு பிரிந்து வாழ்வதற்கான நியாயமான காரணத்தை முன்வைக்கும் பட்சத்தில், அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். நியாயமான மனுதாரரின் தரப்பில்தான் இருக்கிறது எனில் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என தீர்ப்பளிக்கலாம். தம்பதிகள் இல்லத்திற்கு இணைய வேண்டும் என்று தீர்ப்பை எதிர்த்தரப்பு ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். திருமண உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான ஆணையின் கால வரம்பு என்ன? திருமண உரிமைகள் அல்லது ஒன்றாக இருப்பதற்கான உரிமையை மறுசீரமைப்பதற்கான ஆணை நீதிமன்றம் மூலமாக பெற்ற பிறகு ஆணையின் தேதிக்கு பிறகு ஒரு வருடத்திற்கு மேலாக பின்பற்றப்படாவிட்டால், அதாவது பிரிந்து வாழும் கணவனோ மனைவியோ நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்ற பிறகு, அதாவது சேர்ந்து வாழ வேண்டும் என்று உத்தரவை பெற்ற பிறகு சேர்ந்து வாழாமல் இருந்தால் அது விவாகரத்துக்கான நல்ல ஆதாரமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். நீங்கள் நம்மளுடைய Value Updates சேனலை தொடர்ச்சியாக பார்த்து வர வேண்டும் என்றும், அதை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும், கமெண்ட் பண்ண வேண்டும், ஷேர் பண்ண வேண்டும், லைக் பண்ண வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.